ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi YouTube channel. நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுறேன். ஸோ இன்னைக்கு என்னன்னா வந்து அடுத்து வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து T N A U வந்து எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கவுன்சிலிங் டேட்டு எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சீட் அலாட்மெண்ட் முதற்கொண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் விளக்கமா வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் ஃபோன் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கால் பண்ணி வந்து தாராளமாக வந்து கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு இந்த செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி தயவு செய்து மறந்துடாம என்னுடைய யூடியூப் சேனலான Smart Vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து ஒரு சில சந்தேகம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார், ஃபீஸ் வந்து கட்டுற டேட்டே வந்து அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஃபோன் கால் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க ஆன்லைன் கவுன்சிலிங்னா ஆஃப்லைன் கவுன்சிலிங்னா என்ன அப்படின்னு. ஸோ ஆன்லைன் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வந்து இந்த மட்டும் கவுன்சிலிங் வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறது. ஸோ அதுதான் வந்து அவங்க வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படின்னு வந்து T N A U வந்து சொல்லுவாங்க. ஸோ உறுதிப்படுத்துறேன் அப்படின்னா நீங்க அந்த ஃபீஸ் பே பண்றது தான். ஸோ அதுதான் வந்து ஜெனரல் கவுன்சிலிங், online counseling அப்படின்னு. ஸோ அந்த ஃபீஸை வந்து நீங்க எப்போ பே பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேட் கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஸோ இந்த தேதியில வந்து நீங்க வந்து ஃபீஸை வந்து பே பண்றாப்புல இருக்கும். ஸோ இந்த ஃபீஸை வந்து யாரெல்லாம் பே பண்ணலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இதுல, ஸோ இன்னைக்கு வந்து இந்த இது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாரத்துல, அதாவது இந்த இருபத்தாறாம் தேதிக்கு முன்னாடி எப்போ வேணாலும் ஒரு ரேங்க் ரேஞ்ச் கேட்டகரி வைஸா வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கேட்டகரி ரேஞ்சில் யார் யார் எந்தெந்த நம்பர் வர ஓவரால் ரேங்க் வர அலாட் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஃபீஸ் வந்து இந்த மூணு தேதிக்குள்ள வந்து பேமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேமெண்ட் பண்றதுக்குரிய லிங்க் எப்படி பே பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது போன வருஷத்துடைய வீடியோ வந்து இருக்கு என்கிட்ட, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பே பண்ணணும்னா அவங்க ஒரு தனியா லிங்கே வந்து உங்களுடைய கேண்டிடேட் ஐடி இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதுல வந்து அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அதுல வந்து உங்க கேட்டகரியை ஏத்தாப்புல ஆயிரம் ரூபாயோ இல்லை அல்லது ரெண்டாயிரம் ரூபாயோ வந்து நீங்க பேமெண்ட் பண்ணலாம். ஸோ பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட், காலேஜ் லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, பிஎஸ்சி, ஹார்டி, ஸோ இதெல்லாம் வந்து மாத்துறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆன்லைன் ஃபீஸ் பே பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து தாராளமா வந்து மாத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதுதான் ஜெனரல் கவுன்சிலிங், அதாவது ஆன்லைன் கவுன்சிலிங். ஸோ அதோட வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் அலாட்மெண்ட். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும். ரெண்டாம் தேதி, அதாவது புதன்கிழமை வந்து உங்களுக்கு என்ன எங்கெங்க சீட் அலாட்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? சீட் அலாட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ளேயோ வந்து ஃபீஸ் வந்து பேமெண்ட் பே வந்து பண்ண சொல்லுவாங்க. அதாவது இருபதாயிரம் ரூபாய். ஸோ அந்த இருபதாயிரத்தை வந்து இந்த சீட் அலாட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு லிங்க் வந்து உருவாயிருக்கும். அந்த லிங்க்ல வந்து அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணலாம். ஸோ நிறைய பேர் போன வருஷம் நேரடியாகவும் போய் வந்து பே பண்ணாங்க. ஓகேங்களா? அது வந்து போன வருஷத்தோட நிலைமை தான் சொல்றேன். ஸோ நேரடியாகவும் போன வருஷம் வந்து பே பண்ணாங்க, ஆன்லைன்லேயும் பே பண்ணாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்க வந்து ஆன்லைன்லேயே வந்து பே பண்ண பாருங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மினிட் டென்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து வேணாம். ஓகேங்களா? ஸோ பே பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இந்த சீட் அலாட்மெண்ட்லேயே வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து ஒரு மெயிலோ மெசேஜோ வந்து வரும். ஓகேங்களா? வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி வராத பட்சல பட்சத்துல ரெண்டாம் தேதி தயவு செய்து வந்து உங்களுடைய லாகின் ஐடி, அதாவது கேண்டிடேட் ஐடியில ஐடியில போய் செக் பண்ணி பாருங்க, நம்மளுக்கு சீட் அலாட்மெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நான் ஏற்கனவே சொன்னாப்புல வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போய் அங்கே வந்து நீங்க வந்து பண்றாப்புல இருக்கும் T N A U. So இதுதான் வந்து ஆஃப்லைன். ஓகேங்களா? நீங்க நேரா போய் சீட் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க நேரா போக போறீங்க. போய் அங்கே வந்து உங்களுடைய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து முடிய முடிக்கும் முடிக்கிறாப்புல வந்து இருக்கும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த டைமிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜோ அல்லது மெயிலோ வரும். அப்படின்னா கேண்டிடேட் ஐடியில போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கட்டாயமா ஒரு மெயிலோ ஒரு மெசேஜோ வந்து வருங்க. ஓகேங்களா? ஸோ இது போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப்லைன்ல வந்து நடக்கக்கூடியது. இந்த ஆஃப்லைன்ல வந்து ஒருவேளை நீங்க ஸ்லைடிங் போட்டிருந்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லைடிங் யார் யாருக்கெல்லாம் மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து வரும். ஸோ இதுதான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் சர்டிஃபிகேட் இது பண்ணுவாங்க. ஸோ சேம் procedure தான் அடுத்து. ஸோ ஃபைனலாக அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா cycle continue based on necessity அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சீட்டுக்குள்ள வந்து சீட் வந்து அலாட்மெண்ட் ஆயிருச்சு, எல்லா சீட்டுமே ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா மூணாவது ஸ்லைடிங் போறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இல்லை. இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா வந்து அஞ்சு ஆறு அந்த மாதிரி தான் வந்து ஸ்லைடிங் போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொன்னு பார்க்க வேண்டியது ஒரு மூ மூணு ஸ்லைடிங்கோ நாலு ஸ்லைடிங்கோ வரைக்கும் தான் வந்து ஸ்லைடிங் போடுவாங்க. ஸோ அடுத்து அஞ்சு ஆறுலாம் வந்து ஒருவேளை இன்கேஸ் வந்து சீட் ஃபில் ஆகலை அப்படின்னா அவங்க சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ போன வருஷம்லாம் வந்து நாலு ஸ்லைடிங்கும் அஞ்சு ஸ்லைடிங்கும் தான் நடந்துச்சு. ஆறு ஏழுலாம் வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துக்கு வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் கோட்டாவும் சரி என்ஆர்ஐ கோட்டாவும் சரி ஆஃப்லைன்ல தான் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அதே சமயம் வந்து இந்த ஸ்பெஷல் கோட்டா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து அதே மாதிரி தான் சேம் வந்து ஒரு ரேங்க் ரேஞ்ச் இது பண்ணி நீங்க நேரடியாக தான் போய் போகிறாப்புல வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ டைரக்டா வந்து கவுன்சிலிங்ல கலந்துக்கிறாப்புல இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்லைடிங் சான்சஸ் வந்து கிடையாது. ஸோ என்ன சீட்மெண்ட் அலாட் பண்றாங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். ஸோ உங்களுக்கு வந்து ஆன்லைன் கவுன்சிலிங்கிறது இன்னொரு தடவை சொல்றேன், தெளிவாக சொல்றேன். ஸோ அந்த இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு நான் வந்து கவுன்சிலிங்ல கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபீஸ் பே பண்றீங்க பாத்தீங்களா? ஸோ அதுதான் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங், ஜெனரல் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு தேதிக்குள்ள தான் வந்து நீங்க ஃபீஸ் பே பண்றாப்புல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாரும் வந்து கன்ஃபியூஸ் வந்து ஆயிக்க வேணாம். ஸோ ஏதாவது குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து தாராளமா வந்து கீழே வந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்து தாராளமாக வந்து பண்ணுங்க. ஸோ இந்த ஆஃப்லைன் கவுன்சிலிங்கை வந்து நீங்கள் வந்து டைரக்டா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து T N A U கோயம்புத்தூருக்கு தான் வந்து நீங்கள் வந்து போறாப்புல இருக்கும். ஓகேங்க ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போதைக்குன்னு வந்து இதுதான் இந்த ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? ஸோ ஏதோ வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஏதாவது சந்தேகம் வந்து கால் பேக் பண்ணுங்க. Thank you and thank you very very much friends. மறந்துடாம வந்து ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.